Papers மட்டும் கொடுத்தா போதும், நீங்கள் பணமே கொடுக்க வேண்டியதில்லை.
0 down 1 ரூபா கொடுக்க வேண்டியதில்லை.
1 ரூபா கொடுக்க வேண்டியதில்லை. மேல வந்து லீவு, ஸ்கூல் லீவு, அந்த மாதிரி பேப்பர்ஸ் கொடுங்க.
ஓகே. ஆமாம்.
எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு செலவு கூட காசு கொடுத்து அனுப்புகிறோம். நீங்கள் பெட்ரோல் போட்டு ஜாலியாக டூர் போயிட்டு வாங்க. இந்த மாதம் வந்து புக் பண்ணுற கஸ்டமருக்கு வந்து கொடைக்கானல் டூர் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே.
அதில் 4 பேக்கேஜ் இருக்குது. 4ல் ஒரு பேக்கேஜ் வந்து எலிஜிபிள் ஆகும். 2012க்கு 13 ரெஜிஸ்ட்ரேஷனு, TN 73 number. ரொம்ப சூப்பராக இருக்கும். 4 டயர் புது டயரு, ஏர்பேக், ABS எல்லாமே வந்துடும். இன்டீரியர் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. இன்பில்ட் சிஸ்டம் வந்துருங்க. சேஃப்டி ஃபியூச்சர் ஏர்பேக், ABS வந்துடும். மகேந்திரா வந்து குவான்டோ 7 சீட்ரு, TN 72 registration, Tirunelveli number, 2012 second owner, maroon colour, interior paints ஆகட்டும். ஹோண்டா சிட்டி பெட்ரோல் பார்க்குறோம். 2022 model, single owner, TN 95 registration, airbag, ABS, alloy wheels எல்லாமே வந்துடும். அருமையான வண்டினா டஸ்ட்டு 2013 85 PSல 5 சீட்டரில் ரொம்ப சூப்பரான வண்டி. டாட்டாவில் வந்து நெக்ஸான் 5 ஸ்டார் ரேட், ரொம்ப நல்ல வண்டி. பொள்ளாச்சி நம்பருங்க. ரெண்டியாக கிரே கலரில் சூப்பரான கண்டிஷனில் வண்டி இருக்குது. ஆல்டோ K10 ரொம்ப சூப்பராக இருக்குது. VXi model, used car அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கவே முடியாது. ஷோரூம் குவாலிட்டியில் வண்டி அவ்வளோ அழகாக இருக்குது. TN 38 number, 4 tyre புது டயர். ஒரு சூப்பரான சஃபாரி டாட்சனில் கோ ப்ளஸ் வேரியண்ட்டு.
low budget ஒரு 7 சீட்.
சார் லோ பட்ஜெட்டில் ஒரு 7 seat, 2017 single owner diesel car, Brezza ZDI model, 2017 second owner diesel காருங்க. ஆம்னினா மல்டி பர்பஸ் வெஹிக்கிள். அடுத்து வந்து ஒரு 7 சீட்டரில் சூப்பரான வண்டி தான். ஆக்சுவலாக இது 5 சீட்டர் தான், அடிஷ்னல் சீட் போட்டிருக்கிறாங்க. i20ல் sports type model, petrol car, Coimbatore number, single ஓனரில் ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் 2023 மாடலு.
ப்ரோ, Sri Kovai Cars வந்து பார்த்தீங்கன்னா கார் எடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள்ங்க.
Thank you.
So பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரோ உங்களுக்கு பிடிச்ச சர்வீஸில் எந்த மாதிரி இருந்துச்சுங்க? நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு?
இது வரைக்கும் எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் டைம் ஏதாவது ரெஃபரன்ஸ் பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இவருமே அடுத்த கார் இங்கே பிளான் பண்ணிட்டுருக்காரு.
ஓகே.
எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரெஃபர் ஆடு பார்த்து வந்து
யார் பார்த்து வந்தீங்களா? ஓகே. கால் பண்ணதுலேருந்து இப்போ கார் புக்கிங் பண்ண வரைக்கும் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
அதில் நீட்டாக எல்லாம் பண்ணி தராங்க, சப்போர்ட் எல்லாம் பண்ணி கண்டிப்பாக.
ரெஃபர் பண்ணுவீங்க? Okay, thank you.
Okay.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கேன்.
வணக்கண்ணா.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குண்ணா. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துங்க. நான் ஒயிட் அண்ட் ஒயிட் போய்ட்டு அழகாக பார்த்தீங்கன்னா ஒயிட் சப்பர் பண்ணிட்டுருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா அண்ணா ஆமாண்ணா, 7 சீட்ரு இது எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும்.
ஓகேங்க. கண்டிப்பாக
அதே நம்ம கலருக்கும் மேட்ச் ஆகிடுச்சு. நல்லா இந்த வண்டி வந்திருக்கு.
செம்மையாக இருக்குங்க.
இந்த வண்டி சேலுக்கு நிற்கிது.
சூப்பருங்க. ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு செம்மையாக இருக்குது.
ஆமாண்ணா ஆமாண்ணா
ஹாய் மக்களே, வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கீங்கன்னா Sri Kovai Cars தான் வந்துருக்குங்க. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அருமையாக ஒரு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நிறையா கார் வச்சுருக்காங்க. உங்களுக்காக தரமான கார் வச்சுருக்காங்க. நான் கோயம்புத்தூர் எக்ஸாக்ட் நம்ம எங்கே அமைஞ்சிருக்கோம்?
அண்ணா, கோயம்புத்தூரில் காந்திபுரத்துலேருந்து 4 கிலோமீட்ரு, Mettupalayam road கவுண்டம்பாளையத்துலேருந்து நீங்கள் கிழக்க 1 கிலோமீட்டரில் வந்து நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. நம்ம ஆஃபீஸோட நேம் வந்து Sri Kovai Cars. உங்களுக்கு நிறையா ஆடில் அட்வர்டைஸ்மெண்ட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
மல்டி பிராண்ட் கார்ஸ் தான். சின்ன பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டிகளும் இருக்குது. 2014க்கு மேலே நம்ம தமிழ்நாடு முழுவதும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
எல்லா வண்டிகளும் இருக்குது. கஸ்டமருக்கு வந்து இப்போ நம்ம சொல்கிற விலை வந்து எப்போவுமே வந்து நிறைய விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். எல்லா யூடியூப் சேனல்லையும் எல்லாருமே போட்டாங்கன்னா கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா கமெண்டில் நிறைய சொல்லுவாங்க, ப்ரைஸ் ஜாஸ்தி ப்ரைஸ் ஜாஸ்தின்னு.
ஆமாம் ஆமாம்.
அதாவது நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கோ அதுக்காகவோ மித்ததுக்காகவோ நம்ம சொல்கிறது இல்லை.
ஓகே
என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது.
ஓகே.
நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு அவங்க என்ன நிறைய குறை சொன்னாங்கன்னா ப்ரைஸ் நம்ம கம்மி பண்ணி கொடுத்துடலாம்,
நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து பிடிச்சிருக்குன்னா நெகோசியேட் பண்ணிக்கலாம்.
நெகோஷியபிள் பண்ணி கொடுத்தலாம். எந்த அளவுக்கு நம்ம கஸ்டமர்கிட்ட கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துடலாங்க. 2.5% கமிஷன் பேசஸ் மட்டும்தான். டைரெக்டாக கூட நீங்கள் கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
சூப்பர். கஸ்டமர் டேரெக்டாக பேசி கம்மி பண்ணுங்க.
பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
சூப்பர். பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
வந்தீங்கன்னா அவங்க பிடிச்ச மாதிரி பட்ஜெட்டில் கார் எடுத்துக்கலாம் இல்லையா?
அண்ணா இப்போல்லாம் செம வண்டிக்கு நிறையா இருக்குது.
ஓகே
சஃபாரியில் 2 வண்டி இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
சஃபாரி எங்கேயுமே இருக்காது. இது 2008.
ஓகே.
இது 2 ஓனர் தான். 29 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. Thanjavur number TN 49 3777 வண்டி நம்பரு, fancy number 3777.
Thanjavur number. Okay ஓகேண்ணா. ஓ, fancy number 3777.
வண்டி அலாய்வில் டயர்னால புதுசு ஜம்முன்னு இருக்கு வண்டி. உள்ள சீட் கவர்ஸ் எல்லாம் அதாவது சீட் கவர்ஸ் போட்டுருக்காங்க.
ஓகே
இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு இது வந்து 295 தான் வருது.
ஓகேண்ணா.
சின்ன நெகோசியேஷனில் கொடுத்துருவாங்க கஸ்டமர். அவர் ஆக்சுவலாக 3 3.25 சொல்லிட்டு இருந்தார். கம்மி பண்ணி பேசி நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. நல்ல வண்டி.
ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு.
அதாவது ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, நிறைய கஸ்டமர்ஸ் கூட்டிகிட்டு போகணும், இல்லை வந்து ஒரு பொலிட்டீஷியனாக இருக்காங்க, ஒரு 4-5 பேர் கூட போகணும் அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த மாதிரி 7 சீட்டர் ரொம்பவே ஆப்டாக இருக்கும்.
ம்.
அதனால் தாராளமாக வந்து இந்த பட்ஜெட்டில் நீங்கள் இவ்வளோ பெரிய வண்டி எடுக்க முடியாது.
அதான் கம்மி பட்ஜெட்டில் ஒரு பெரிய வண்டி.
பெரிய வண்டி, டயர்னாலும் புதுசு, with alloy wheel, fancy number, white கலரில் வண்டி, டென்ட் கிராச்சஸ் ஒன்றுமே இருக்காது. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த மாதிரி இந்த ஒரு வண்டி நம்ம இப்போ சொல்கிறோம்.
ஆமாம்,
இதே மாதிரி நிறைய வண்டிகள் நம்ம போக போக நம்ம பார்த்துடலாங்க. நிறைய வண்டி, சஃபாரி இன்னொரு வண்டி இருக்குது. அதுக்கப்புறம் 7 சீட்டில் குவான்டோ இருக்குது, இனோவா இருக்குது, XUV இருக்குதுங்க. நிறைய வண்டி இருக்குதுங்க. அதாவது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த பொருளை வந்து வெளியே தெரிய வைக்கிறதுக்காக தான்.
கண்டிப்பாக.
அதனால் இந்த பொருளை வந்து கஸ்டமருக்கு எப்படியா ஃபோர்ஸ் பண்ணி பண்ணணுங்கிறது நம்ம மோட்டிவேஷன் கிடையாது.
ஓகே,
எத்தனையோ பேர், 1000 பேர், லட்சம் பேர் வந்து கார் வியாபாரம் பண்ணுறாங்க. நம்ம இந்த தொழிலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருஷமாக இருக்கிறோங்க.
சூப்பர்ண்ணா.
அது ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா பொருள் தரமாக இருக்கும், வந்துட்டு இருப்பாங்க.
கஸ்டமர் ரெஃபரன்ஸ்லேயே வந்துட்டு இருப்பாங்கல்ல. ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
பொருள் வந்து பயங்கர குவாலிட்டியாக இருக்குங்க. அது என்ன முன்ன பின்ன ஏதாவது இருக்குது சின்ன விஷயம், அடிப்பட்ட வண்டி நம்ம எடுத்து செய்ய மாட்டோங்க.
ஓகே
குவாலிட்டி இல்லாத வண்டி நம்ம பண்ண மாட்டோம்.
ஓகே,
உள்ளே வந்து ஒவ்வொரு வண்டி பார்க்க சொல்லுங்கள். கஸ்டமர் வந்து தைரியமாக தாராளமாக வந்து பாருங்கள். ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுப்போம்.
சூப்பர்ண்ணா. நீட்டாக செக் பண்ணி தான் எடுப்பீங்க.
ஆமாண்ணா.
மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ஓட்டி போகிற கார்லேருந்து பெரிய ப்ரீமியம் கார் வரைக்கும் இருக்குது.
எல்லா வண்டியுமே இருக்குதுங்கண்ணா.
ஓகே,
அதே மாதிரி மெக்கானிக் கூட்டு வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
செக் பண்ணிக்கலாம். ஓகே
லாஸ்ட்டு 3 இயர்ஸ் வெஹிக்கிள் 2022 23 வண்டிக்கு நீங்கள் கம்பெனிக்கே கொண்டு போய் செக் பண்ணிக்கலாம். நம்மளே ஒரு ஆள் கூட அனுப்புகிறோம்.
ஓகே,
செக் பண்ணி உங்களுக்கு கிலோமீட்டரு மித்த சமாச்சாரம்லாம் சரியாக இருந்தால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாமே ப்ராப்பராக இருக்குங்க. அதே மாதிரி அது கீழே உள்ள வண்டிகள்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்கள் மெக்கானிக், கஸ்டமரோட மெக்கானிக் தாராளமாக கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
நாங்கள் வந்து யாரையுமே வந்து வர வேண்டாம், பிடிக்க வேண்டாம் நம்ம சொல்லவே மாட்டோங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே,
உங்களோட பணம், நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, தைரியமாக நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா. ஸ்ரீ கோவை கார்ஸ்லுங்க உங்களுக்காக என்னென்ன ஃபேவர் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுறாங்க. லோன் பண்ணி தராங்க. நீங்கள் மெக்கானிக் கொண்டு செக் பண்ணிக்கலாம். 100 கார் ஒரே இடத்துல இருக்குது. வந்தீங்கன்னா நிறைய கார் மாடல் பார்த்துக்கலாம். லோ பட்ஜெட் ஓட்டி போகிற கார்லேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ரீமியம் கார் வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த 7 சீட்டர் பார்த்துருப்பீங்க, ரொம்ப லோ பட்ஜெட்டில். இந்த மாதிரி நிறைய கார்ஸ் இருக்குது. உள்ள போய் டேரெக்டாக பார்த்தோம்னா வா மக்கள், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம்.
ஆனால் தாராளமாக பார்த்துடலாம்.
ஆனால் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சம்மர் ஆஃபர் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குன்னு சொன்னீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆனால் இப்போது இந்த மாதம் வந்து வெஹிக்கிள் எடுக்கிற கஸ்டமருக்கு சம்மர் ஆஃபர் இருக்குது.
ஓகேண்ணா,
அதாவது ரொம்ப வெயிலாக இருக்குது, ஸ்கூலே லீவ் விட்டாச்சு, அடுத்து நம்ம எங்கே போகலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க எப்போவுமே எல்லாருமே தான்.
கண்டிப்பாக.
அவங்களுக்காக இந்த வாட்டி நம்ம வந்து ஒரு அருமையான ஆஃபர் கொடுக்க போகிறோம். நம்ம இந்த வாட்டி யார் வண்டி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடைக்கானல் டூருக்கு வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா,
ஒன் டே ட்ரிப்பில் வந்து அந்த பேக்கேஜ் அப்ளிகபிள் ஆகும். மொத்தம் 4 பேக்கேஜ் இருக்குது. அதில் ஏதோ ஒன்று தான் அப்ளிகபிள் ஆகும். மித்த பேக்கேஜ் நீங்கள் போகிற டூர் போகிற மாதிரி இருந்தாலும் அது உங்களோட சாய்ஸ் தான். அதை நீங்கள் எப்படின்னு பார்த்துக்குங்க. பேக்கேஜுக்கு உண்டானது மட்டும் நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவோங்க. யார் வண்டி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த கொடைக்கானல் ட்ரிப்புக்கு உண்டான ஆஃபர் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாதம் கண்டிப்பாக தவற விடாதீங்க. கண்டிப்பாக வாங்க, வண்டி எடுங்க, ஜாலியாக டூர் போங்க.
சூப்பர்ண்ணா. சம்மர் ஹாலிடேக்காக பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வர்றாங்க, ஸ்பாட் புக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆஃபர் உண்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சூப்பர்ண்ணா. ஒரு காரை பார்த்தலாங்கண்ணா.
பார்த்துல.
நான் ஸ்ரீ கோவை கார்ஸில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற கார் என்னங்க?
நான் ரொம்ப அருமையான வண்டி ஆல்டோ கேட்டுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. VXi model, used car அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கவே முடியாது. ஷோரூம் குவாலிட்டியில் வண்டி அவ்வளோ அழகாக இருக்குது. 12 மாடல், ஒரே ஒன்று, TN 38 number, 4 tyre, புது டயர். ஷோரூம்லேருந்து இறக்குனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது வண்டி. ரொம்ப பக்கா குவாலிட்டி, டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. AC, power steering, power window எல்லாமே வந்துடும். பெயிண்ட்ஸோ பார்த்தீங்கன்னா வண்டி புது வண்டி மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப அழகான வண்டி. யார் பார்த்தாலும் கண்டிப்பாக இந்த வண்டி பிடிக்கும். கண்டிப்பாக இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
சீட் கவரில் பெஸ்ட்டாக இருக்குங்க.
சீட் கவர்லாம் சூப்பராக போட்டிருக்கிறாங்க, அடிஷ்னலாக போட்டிருக்கிறாங்க.
மியூசிக் சிஸ்டம் ஒர்க் ஆகும், ஏசி ஒர்க் ஆகுங்கண்ணா.
எல்லாமே சூப்பராக இருக்குங்கண்ணா. ஒர்க் ஆகுமான்னு கேட்காதீங்க, இது ஷோரூம் கண்டிஷன் வண்டி, எல்லாமே பக்காவாக இருக்குங்க.
Super super.
நல்ல அருமையான வண்டி. 1000 cc வந்துடும். இதில் கே சீரியஸ் இன்ஜின் வந்துடும். நல்ல மைலேஜ், 20க்கு மேலே மைலேஜ் கிடைக்குங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியான காரு. இந்த மாதிரி ஒரு கார் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்கவே முடியாது. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் லோக்கல் நம்பரில் 3.25 ரூபா தான் பட்ஜெட் கேட்குறாங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வெறும் 46,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு, ரொம்ப அருமையான வண்டி. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபினான்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதாவது ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ரொம்ப அருமையான காரு, ஆப்டான காரு. நேரில் வந்து பாருங்கள்.
நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும், வண்டி அந்தளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். வண்டி வந்து 2-3 நாளில் ஓடிரும். சீக்கிரம் வந்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கோடா ரேபிட் பார்க்குறோம். டாப் எண்ட் மாடலு, வண்டி சூப்பராக இருக்கும். 2012க்கு 13 ரெஜிஸ்ட்ரேஷனு, TN 73 number. ரொம்ப சூப்பராக இருக்கும். 4 டயர் புது டயரு, பேட்டரி இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறாங்க. பெட்ரோல் காரு, ஏர்பேக், ABS எல்லாமே வந்துடும். இன்டீரியர் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. நல்ல சீட் கவர் கொடுத்துருக்காங்க. Full mat, cut mat, inbuilt system வந்துருங்க. சேஃப்டி ஃபியூச்சர் ஏர்பேக், ABS வந்துடும். ரெண்டே ஓனர் தான். ஒயிட் கலர் வண்டி. பாடி லைனிங் பக்கா தெளிவாக இருக்கும். டென்ட் கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. நல்ல அருமையான வண்டி. 1,28,000 கிலோமீட்டர் வந்து சர்வீஸ் ரெக்கார்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 4.25 ரூபா பட்ஜெட் கேட்குறாங்க. ரொம்ப வர்த்தபிள் காரு, ரொம்ப சூப்பராக இருக்கும். நேரில் வந்து வண்டி பாருங்கள். ப்ரைஸ் வந்து நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். ஃபினான்ஸும் நம்ம மேக்ஸிமம் ஃபினான்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. சிடான் கிளாஸில் ஒரு பெட்ரோல் கார் தேடுறீங்க அப்படின்னா இது நல்ல அருமையான வண்டி. ஜெர்மன் மேக் ஸ்கோடா, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல் ஆப்ஷனோட நல்ல அருமையான குவாலிட்டியில் 4 டயர் புதுசு, பேட்டரி புதுசு, வண்டி என்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. ஏசி பக்கா கூலிங்காக இருக்கும். சீட் கவரு, பாடிலையும் எல்லாமே பக்காவாக இருக்குது. எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேண்டியதில்லை. வண்டி எடுத்தால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியே ஓட்டிகிட்டு போயிடலாம்.
ஜம்முண்டுக்கு எடுத்து அப்படியே விட்டு போயிட்டுருக்கலாம். அடுத்தது செம்மையாக இருக்குண்ணா.
அடுத்து வந்து சூப்பரான வண்டிங்கன்னா மகேந்திரா வந்து குவான்டோ 7 சீட்ரு வண்டி சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. TN 72 registration, Tirunelveli number, 2012, second owner, maroon colour. அதே மாதிரி இந்த வண்டியும் வந்து பக்கா குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர் பெயிண்ட்ஸும் ஆகட்டும் எல்லாமே நல்லாயிருக்கு. டயர் பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது வேணால் நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி நெகோஷியேட் பண்ணி நம்ம பேசிக்கலாங்க. மித்தபடி engine condition, AC, power steering, power window எல்லாமே வந்துடும். ஒரு 7 சீட்ரு கார் வந்து இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதேமாதிரி மைலேஜும் நல்லா அருமையான மைலேஜ் கிடைக்கும். சூப்பரான குவாலிட்டியில் C4 வேரியண்ட்டுங்க. ரொம்ப நல்ல வண்டி, அருமையாக இருக்கும். சூப்பரான குவாலிட்டியில் நமக்கு இப்போ கம்மியான பட்ஜெட்டில் வண்டி இருக்குது. வண்டியோட பட்ஜெட் 4.25 ரூபா தான் பட்ஜெட்டு. 12, செகண்ட் ஓனர், திருநெல்வேலி நம்பரு. வண்டி சூப்பராக இருக்கும். அடுத்த வண்டி நம்ம வந்து வென்டோ பெட்ரோல் பார்க்குறோம். சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன், TN 02 தான். பெட்ரோல் காரு, சிடான் கிளாஸில் இன்னொரு சிடான் கிளாஸில் பெட்ரோல் கார் நம்மகிட்ட இருக்குது. இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஸ்கோடா ரேபிட் ஒரு பெட்ரோல் காரு. வென்டோ இது 2011, செகண்ட் ஓனர், வண்டி சூப்பர் குவாலிட்டியில் 91,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒயிட் கலரில் செம்மையாக இருக்குது வண்டி. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3.5 பட்ஜெட் தான். நெகோசியபிள் ப்ரைஸிங். நேரில் வந்து பாருங்கள். இதுலேயும் சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதையும் நம்ம ஃபினான்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்தலாம். ப்ரைஸும் நெகோஷியேட் பண்ணி கொடுத்தலாம். டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். பாடி லைனிங் தெளிவாக இருக்கும். நல்ல அருமையான வண்டி. நிறைய இப்போ வந்து சிடான் கிளாஸில் பெட்ரோல் கார்ஸ் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. அது சேம் 3,000 ரூபா 4 ரூபா பட்ஜெட்டில் நிறைய வண்டி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி எடுத்து நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி எல்லாமே உங்களுக்கு இந்த டைம் வந்து செம குவாலிட்டியில் நிறையா வண்டி கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. இந்த வாட்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வண்டி நிறையா உங்களுக்கு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி பெட்ரோல் பார்க்குறோம். 2022 model, single owner, TN 95 registration. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 26,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நல்லா அருமையான கிரே கலருங்க. இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். Top end model, V model. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 9,80,000 ரூபா பட்ஜெட்டு. நெகோசியபிள் ப்ரைஸிங் தான். ஏர்பேக், ABS, alloy wheels எல்லாமே வந்துடும்.
ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் டாப் எண்ட் மாடலில் சிடான் கிளாஸில் ஹோண்டாவில் ரொம்ப அருமையான வண்டி. அதுவும் லேட்டஸ்ட் மாடலும். மேக்ஸிமம் வந்து நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. நல்லா அருமையான வண்டி. 9,80,000 ரூபா பட்ஜெட்டு, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். கஸ்டமர் வந்து அந்த ப்ரைஸ் கேட்குறாரு, கம்மி பண்ணி நம்ம பேசிக்கலாங்க.
நீட்டாக ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும் வண்டி.
அடுத்து ரெட் கலர் டஸ்ட் அன்றைக்கினா
அருமையான வண்டினா டஸ்ட்டு 2013 85 PSல சூப்பரான குவாலிட்டியில் அருமையான வண்டி. ரெண்டு ஓனர் தான். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 445 பட்ஜெட்டு. நல்லா அருமையான கலரு, டீசல் காரு, 5 சீட்டரில் ரொம்ப சூப்பரான வண்டி. மைலேஜும் அதே மாதிரி 20 பக்கம் மைலேஜ் கிடைக்குதுங்க. இவ்வளோ பெரிய வண்டி 20 மைலேஜில் கண்டிப்பாக எந்த வண்டியும் கிடைக்காது. நல்ல ஒரு பூட் ஸ்பேஸ், நல்ல அருமையான பூட் ஸ்பேஸ் இருக்குது. அதிகமாக லாங் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வண்டி வந்து மேட்ச் ஆகும். நல்ல பாடி லைனிங்கு, அருமையான கலரு.
சூப்பராக இருக்குது.
445 பட்ஜெட்டு, 2013 செகண்ட் ஓனருங்க. நல்ல அருமையான வண்டி.
நல்லா மைலேஜ் கொடுக்க முடியுங்க.
சூப்பரான மைலேஜ்னா 20க்கு மேலே கிடைக்கிது மைலேஜ், நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ் கிராஸ், ரொம்ப சூப்பரான காரு. 18க்கு 19, TN 86 number, single owner diesel காரில் ஒயிட் கலரில் அருமையான கண்டிஷனில் இப்போ வண்டி நிற்கிது. 1,58,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எல்லா ஆப்ஷனுமே வண்டியில் வந்துடும். டீசல் காரு, இன்டீரியர் சீட் கவர்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும். பாடி லைனிங் தெளிவாக இருக்குங்க. இதோட பட்ஜெட் 6,95,000 ரூபா பட்ஜெட்டு, நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். எஸ்யூவி செக்மெண்ட்டில் வண்டி தேடிட்டு இருக்கீங்க, நல்ல மைலேஜ் வேணும், மெயின்டெனன்ஸ் கம்மியாக வேணும் அப்படின்னா தாராளமாக வந்து இந்த ஒரு high class look S Cross வந்து நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். மாருதியில் ரொம்ப சூப்பராக இருக்கும். மாருதி எஸ் கிராஸ் 6,95,000 ரூபா பட்ஜெட். அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதியில் எர்டிகா, இது உங்களுக்கு 7 சீட்டர், ரொம்ப நல்லாயிருக்கும். 13 சிங்கிள் ஓனர் டீசல். டீசல் காரில் பார்த்தீங்கன்னா வெறும் 97,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப பக்கா கண்டிஷனில் இருக்குது. AC, power steering, power window, motorised mirror எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இன்பில்ட் சிஸ்டம், ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடுது. பீச் கலரில் கொடுத்துருக்குறாங்க. பாடி லைனிங்கு, டயர் பாயிண்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 7,25,000 ரூபா தான் பட்ஜெட்டு, நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். சூப்பர் குவாலிட்டியில் எர்டிகா வண்டி வந்து ரொம்ப டிமாண்டு வண்டி. இப்போ நம்மகிட்ட கோயம்புத்தூர் வண்டி Ertiga Diesel car, mileage கம்மியாக ஓடி இருக்குது, 97 ஓடி இருக்குது.
7 seat Ertiga diesel.
7.25 ரூபா பட்ஜெட்டு, ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஸோ அடுத்து டாட்டாவில்
அடுத்து டாட்டாவில் வந்து நெக்ஸான் 5 ஸ்டார் ரேட்டிங் சேஃப்டி இதில் வாங்கினது.
சூப்பர்ண்ணா.
ரொம்ப நல்ல வண்டி. பொள்ளாச்சி நம்பருங்க. 2021 2 ஓனர் டீசல் காரு, 1,17,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரொம்ப குவாலிட்டியாக கிரே கலரில் சூப்பரான கண்டிஷனில் வண்டி இருக்குது. ஆட்டோமேட்டிக்கு, டீசல் ஆட்டோமேட்டிக், 7,65,000 ரூபா பட்ஜெட்டு.
எல்லா ஆப்ஷனுமே வண்டியில் வந்துடும். நல்ல குவாலிட்டியான வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 765 பட்ஜெட்டு, டீசல் கார் ஆட்டோமேட்டிக். இது எஸ்யூவி செக்மெண்ட்டில் இப்போ நிறைய நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்குது.
சூப்பருங்க.
டஸ்டர், எஸ் கிராஸ், நெக்ஸான் அந்த மாதிரி நிறைய வண்டிகள் இருக்குது. இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா புதுசாக வந்த ஸ்டாக் மட்டும் தான் இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறோங்கன்னா, இது போக எல்லா வண்டியும் காமிச்சோன்னா நமக்கு வீடியோ டைமிங் பத்தாது, கஸ்டமர் நிறைய பேர் அதை பார்க்க முடியாது.
கண்டிப்பாக
அதனால் புதுசாக வந்த கார்ஸ் மட்டும் நம்ம இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறோம்.
இதுவும் கேட்லாக்கில் பார்த்துக்கலாம்.
கேட்லாக்ல மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா கேட்லாக்ல வந்து அந்த நம்பர் கால் பண்ணி சொன்னீங்கன்னா கேட்லாக் அனுப்புவாங்க. எல்லாமே அப்டேட்டடாக இருக்கும். அதில் உங்களுக்கு இருக்கிற ஸ்டாக் அத்தனை வண்டியுமே அதில் உங்களுக்கு வந்துருங்க. சின்ன பட்ஜெட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் i10ல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வண்டி நிற்கிது. ஆல்டோ K10 இருக்குது, ஷிஃப்ட் இருக்குது, எட்டியோஸ் இருக்குது. இது எல்லாமே வீடியோவில் நம்ம முழுசாக வந்து காமிக்க முடியாது. இது எல்லாமே 2.5லேருந்து 3 ரூபா பட்ஜெட்குள்ளே சின்ன பட்ஜெட்டில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. நேரில் வந்து பாருங்கள், எல்லாமே petrol cars, manual and automatic. சின்ன பட்ஜெட் கார்ஸ் 2.5 பட்ஜெட்லேருந்து 3 பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இந்த வாட்டி ஹேட்ச்பேக்கில் வந்திருக்கு.
ஸோ லோ பட்ஜெட்டில் ஹேட்ச்பேக் நிறைய கார்ஸ் இருக்குது.
ஹேட்ச்பேக் நிறைய கார்ஸ் இருக்குது.
சூப்பருங்க.
அடுத்து ஒரு சூப்பரான சஃபாரி. நம்ம ஏற்கனவே வந்து இன்ட்ரோடக்ஷனில் ஒரு சஃபாரி பார்த்துருப்போம் 2008.
கண்டிப்பாண்ணா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 14 ரெஜிஸ்ட்ரேஷன், தேர்ட் ஓனருங்க. TN 24 number. இதுவும் வந்து சூப்பர் குவாலிட்டியில் வண்டி இருக்குது. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். 1,23,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது, மேனுவல். இது வந்து டீசல் காருங்க. சஃபாரியில் VX variant. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.25 ரூபா பட்ஜெட்டு, நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். ஒயிட் கலரில் ரொம்ப அருமையான வண்டி. அதாவது பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 சஃபாரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா?
ஆமாம்.
அதில் வந்து 295 பட்ஜெட் ஒன்று, இது வந்து 4.25 ரூபா பட்ஜெட் ஒன்று. ரெண்டு வண்டியுமே இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. பட்ஜெட் ஜாஸ்தியாக வேணாலும் நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கலாம். பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக போகிற மாதிரி இருந்தாலும் இன்னொரு வண்டி நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். சஃபாரி 7 சீட்டரில் வந்து உங்களுக்கு ரெண்டு வண்டி இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அதனால் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து வண்டி ரெண்டு வண்டியில் எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டாட்சனில் கோ ப்ளஸ் வேரியண்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். 2015 model, single owner, petrol car, 46,000 kilometre தான் ஓடி இருக்குது. இது சின்ன வண்டியில் பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் காரு ரொம்ப சூப்பராக இருக்கும். சில்வர் கலர் வண்டி, 46,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3,45,000 ரூபா தான் பட்ஜெட்டு. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. 7 சீட்டரில் இந்த பட்ஜெட்டில் வண்டி கிடைக்காது. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் காருன்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த வண்டியை பார்க்கலாம். இதுக்கு ஃபினான்ஸும் நம்ம மேக்ஸிமம் ஃபண்டிங் பண்ணி கொடுத்துடலாங்க. நல்லா அருமையான வண்டிங்க.
லோ பட்ஜெட் ஒரு 7 சீட்டு.
சார் லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் 345 பட்ஜெட்டு, மேக்ஸிமம் ஃபினான்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். பெயிண்ட்ஸும் சூப்பராக இருக்குங்க வண்டி.
சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பலினோ, ரொம்ப அருமையான car. 2017 single owner diesel car. 1,00,000 kilometre வண்டி ஓடி இருக்குது. ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டீசல் காரில் வந்து செமையான மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. நல்ல 5 சீட்டரில் வந்து நல்ல ஸ்பேசியஸான காருங்க.
ப்ராட் வீல்ஸு, அலாய் வீல்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க.
சீட்லாம் நீட்டாக இருக்குது.
நல்ல சீட் கவர்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
நல்லா யூனிஃபார்மாக கலராக இருக்குண்ணா உள்ள நீட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குங்கண்ணா, அருமையாக கொடுத்துருக்குறாங்க. அது போக அலாய் வீல் அடிஷ்னலாக போட்டிருக்கிறாங்க. ப்ராட் வீல் டயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டீசல் காரில் ரொம்ப சூப்பரான காரு. ஃபினான்ஸும் நம்ம மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN 66 Coimbatore registration தான். பலினோ தேடிட்டு இருக்கிற கஸ்டமர் ஒயிட் கலரில் வண்டி வேணும்னா தாராளமாக வாங்க. சிங்கிள் ஓனரில் 17 மாடல் இருக்குது. ஃபினான்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான பட்ஜெட் தான். 5,80,000 ரூபா பட்ஜெட்டு, நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். ஃபினான்ஸும் மேக்ஸிமம் ஃபண்டிங் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா TN 38 நம்பரில் உங்களுக்கு சூப்பரான வண்டி ப்ரீஸா ZDI model 2017 second owner diesel காருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,26,000. ஆனால் வெளி சர்வீஸ் தான், கம்பெனி சர்வீஸ் வராது. கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்டு இல்லை. நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் நல்ல வண்டி, ZDI model, வண்டி அடிபடாத காரு, ரொம்ப சூப்பராக இருக்கும். அருமையான வண்டி. ZDI வேரியண்ட்டில் ப்ரீஸா ஒரு SUV செக்மெண்ட்டில் ஒரு சூப்பரான வண்டியாக இருக்குது. இதோட பட்ஜெட் வந்து 6,90,000 ரூபா பட்ஜெட்டு, நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். நேரில் வாங்க, ப்ரைஸும் கம்மி பண்ணி கொடுக்கலாம், ஃபினான்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் சாண்ட்ரோ ஜிங்க் வேரியண்ட்டுங்க. ரொம்ப சூப்பரான வண்டி, 2004 மாடலு, கோயம்புத்தூர் நம்பரு. பாடி லைனிங்லாம் சூப்பராக இருக்கும், பெயிண்ட்ஸும் சூப்பராக இருக்கும், டயர் பாயிண்ட் அருமையாக இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய மாடலுங்க. இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு சின்ன ஃபேமிலி ஒரு 5 பேர்த்துக்கு ஏசியோட ஒரு வண்டி வேணும், லோக்கல் ட்ரிப் போகிறதுக்கு அடிஷ்னல் காராக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த கோயம்புத்தூர் வண்டி சூஸ் பண்ணலாம். இதோட எஃப்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நல்லா அருமையான வண்டி, லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கஸ்டமர் வந்து 1,65,000 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ப்ரைஸ் வந்து நம்ம கம்மி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. 1,45,000 ரூபா தான் பட்ஜெட்டு. அதிலிருந்தும் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ஃபினான்ஸும் 50% வாங்கி கொடுத்தலாம். நல்லா அருமையான காரு. ஒரு சின்ன ஃபேமிலி கம்மியான பட்ஜெட் வேணும், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக ஒரு வண்டி ஓட்டணும்னா தாராளமாக லோக்கல் நம்பரில் இந்த வண்டி வந்து பார்க்க சொல்லுங்கள். பாடி லைனிங் தெளிவாக இருக்குது.
நீட்டாக ரெட் கலர் செம்மையாக இருக்குது.
ரெட் கலர் செம்மையாக இருக்குது. கோயம்புத்தூர் வண்டி, பேப்பர்ஸ் கரண்ட்டு, பாடி லைனிங் சூப்பராக இருக்குது. ஏசி நல்லா கூலிங்காக இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடுது. என்ஜின் குவாலிட்டி நல்லா இருக்குது. ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொரு 5000 கிலோமீட்டருக்கு எந்த செலவும் இல்லாமல் வண்டி எடுத்தால் அப்படி. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஆம்னினா மல்டி பர்பஸ் வெஹிக்கிள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 சீட்டர் காரு. ரொம்ப நல்லா இருக்கும் வண்டி. சின்ன சின்ன டென்ட் கிராச்சஸ் எல்லாமே வந்து இது மல்டி பர்பஸுங்கிறதுனால உங்களுக்கு ஆம்னி வேன் வந்து மேக்ஸிமம் இப்படி தான் சின்ன சின்ன ஒரு இது வரும். அது மேஜர் இம்பேக்ட் எல்லாம் கிடையாது. சின்ன சின்ன டென்ட் கிராச்சஸ் இருக்குது. இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா அருமையான சீட் கவர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. வித் எல்பிஜி, கம்பெனி ஃபிட்டட் எல்பிஜியோடு இருக்குது. 2011 3 ஓனரு.
நீட்டாக இருக்குது.
பார்ட்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா பட்ஜெட் கேட்குறாரு. நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். ஃபினான்ஸும் நம்ம பண்ணி கொடுத்தலாம். ஒரு 50% பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குதுங்க.
எல்பிஜியோட வந்துடும்.
எல்பிஜியோட வந்துடும். கம்பெனி ஃபிட்டட் எல்பிஜியோட வந்துடும். மல்டி பர்பஸ்க்கு ஒரு அருமையான காரு. டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே அப்போலோ டயர்ஸ் எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. நீங்கள் வாங்க, நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். ப்ரைஸ் வந்து நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். சூப்பரான காரு. லோக்கல் நம்பரில் 2.25 ரூபா தான் பட்ஜெட்டு.
சூப்பர். அடுத்து நிசான்.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி, ரொம்ப குவாலிட்டியான வண்டி, சூப்பராக இருக்கும். TN 66 ரெஜிஸ்ட்ரேஷனில் கிரே கலரில் 92,000 kilometre company service record. அதாவது டீசல் காரில் வந்து இவ்வளோ கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி கிடைக்கவே கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் 4 டயர் புது டயரு, 13 மாடல், சிங்கிள் ஓனருங்கண்ணா. வண்டி உள்ளெல்லாம் பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்கும். சீட் கவர்ஸ் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். XV top end model. ஃபினான்ஸும் நம்ம மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துடலாங்க. நல்லா அருமையான வண்டி. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 4.5 பட்ஜெட், நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். டயர்னாலும் புதுசு. வண்டி எடுத்தால் எந்த செலவும் பண்ண வேண்டாம். எடுத்தால் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொரு 10,000 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப அருமையான வண்டி. லோக்கல் நம்பரில் ஒரே ஓனரில் வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அது இல்லாமல் சிடான் கிளாஸில் கிடைக்கிறதால. இது மட்டும் இல்லாமல் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் ஏசி வந்துட்டு எல்லாமே வந்துடுது. இந்த வண்டியில் ஏசி எல்லாமே பக்கா கூலிங்காக இருக்கும். நல்லா அருமையான கண்டிஷனில் இருக்குது. வண்டியும் சூப்பராக இருக்கும். லோக்கல் நம்பரில் 4.5 பட்ஜெட்டு. ஃபினான்ஸ் வந்து நம்ம மேக்ஸிமம் ஒரு 70 to 80% நம்ம வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபியட் லினியா, சூப்பர் குவாலிட்டியில் கோயம்புத்தூர் நம்பரு, அருமையான பாடி லைனிங். இது வந்து டைனமிக், ரொம்ப நல்ல வண்டி. 2011 ஒரே ஓனரில் கோயம்புத்தூர் வண்டி, சூப்பராக இருக்கும். டீசல் கார். இதுவும் கிரே கலரு. டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு 50-60% இருக்கும். பாடி லைனிங் செம்மையாக இருக்கும். ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. அடிபடாத வண்டி. அதாவது கம்மியான பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு சிடான் கிளாஸ் கார் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாட்டி வண்டி அவைலபிளாக இருக்குது. நேரில் வாங்க. 11 மாடல், ஒரே ஓனர், டீசல் கார், 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 2,95,000 ரூபா தான் பட்ஜெட்டு. ப்ரைஸ் வந்து நம்ம கம்மி பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நெகோஷியேட் பண்ணி வண்டி கொடுக்கலாம்.
அடுத்து ஈகோ.
அடுத்து வந்து ஒரு 7 சீட்டரில் சூப்பரான வண்டி தான். ஆக்சுவலாக இது 5 சீட்டர் தான், அடிஷ்னல் சீட் போட்டிருக்கிறாங்க.
Okay.
Hosur number, with AC model. ஈகோவில் AC model ரொம்ப நல்லாயிருக்கும் வண்டி. 2020 மாடலுங்க இது. Latest model. Maximum funding நம்ம பேங்க் ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்தலாம். கம்மியான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணி கொடுத்தலாம். வெறும் 18,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி சூப்பர் குவாலிட்டியில் அருமையாக இருக்குங்க. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா தான் பட்ஜெட்டு. நெகோசியபிள் ப்ரைஸிங் தான். ப்ரைஸ் வந்து இதிலிருந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஃபினான்ஸும் மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துலாங்க. இதோட பட்ஜெட் வந்து இதுக்கு முன்னாடி சொல்லிகிட்டு இருந்தது வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியாக சொன்னாங்க கஸ்டமரு. இப்போ ப்ரைஸ் வந்து மறுபடியும் கம்மி பண்ணியிருக்கு. 4.5 தான் சொல்லியிருக்கிறாங்க. இதிலிருந்து நம்ம கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஃபினான்ஸும் பண்ணி கொடுத்தலாம். ரொம்ப சூப்பரான காரு. ஒரு 7 சீட்டில் சின்ன ஃபேமிலிக்கு வித் ஏசி மாடலுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கிரே கலர், ஒசூர் வண்டி, 2020, 2 ஓனரில் வெறும் 18,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சின்ன பட்ஜெட்லேயும் நம்மகிட்ட வண்டி இருக்குது. 4000 நம்பர், ரெட் கலர். இது வந்து வெறும் 79,000 கிலோமீ 79 ரூபா பட்ஜெட்டு தான். 13, செகண்ட் ஓனர், 62,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. மைக்ரா பெட்ரோல் இருக்குது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் அருமையான வண்டி. மைக்ரா பெட்ரோல் இருக்குது. வேகனார் இருக்குது. செலரியோ இருக்குது. அமேஸ் பெட்ரோல் இருக்குது. அமேஸ் டீசல் இருக்குது. பீட் இருக்குது. வென்டோ, ஃபிகோ, நிசான் சன்னி பெட்ரோல், ஏகப்பட்ட வண்டி இப்போ நம்ம கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்லாக் உங்களுக்கு லிங்க் அனுப்புவாங்க. அதில் பாருங்கள். அதில் ஏகப்பட்ட வண்டிகள் வந்து டீட்டெயில்ஸோடு உங்களுக்கு அப்டேட்டடாக இருக்கும். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் நிறைய வண்டி நம்ம காமிக்க முடியாது. ஒரு சில குவாலிட்டியான கார்ஸ் மட்டும் இல்லாமல் புதுசாக வந்த கார்ஸு நம்ம இப்போ காமிச்சிருக்கிறோம். மித்தபடி நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் கேட்லாக் நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லை இண்டிவிஜுவல் ஃபோட்டோ வேணும்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம்.
ஓகே,
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம i20ல் sports type model, petrol car, Coimbatore number, single ஓனரில் ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் 2023 மாடலு, வெறும் 23,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டே சர்வீஸ் தான் நம்ம வந்து சர்வீஸ் ரெக்கார்டு தான், ரெண்டே சர்வீஸ் தான் வண்டி போயிருக்கு. ரொம்ப அருமையாக இருக்கும் வண்டி. உள்ளே எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான லெதர் சீட் கவர்ஸு எல்லாமே வந்து இன்பில்ட் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். 23,000 சர்வீஸ் ரெக்கார்டில் ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் 2023 மாடல் i20 sports new ஷேப்பில் ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் வண்டி இருக்குது. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 8.45 பட்ஜெட்டு, நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். 8,45,000 ரூபா நெகோஷியபிள் ப்ரைஸிங். ஃபினான்ஸும் வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துடலாம். லேட்டஸ்ட் மாடலு கம்மியான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம். லேட்டஸ்ட்டு டைப்பு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. கம்மியான மைலேஜில் கஸ்டமர் வேணும் அப்படின்னா இமிடியேட்டாக வாங்க, ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர். ஓகே மக்களே, ஸ்ரீ கோவை கார்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கார்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நிறைய கார்ஸ் இருக்குங்க. ஸோ ஹேட்ச்பேக்கில் லோ பட்ஜெட்டில் ஆல்டோலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகையான கார்ஸுமே இருக்குது. ஸோ நீங்கள் நிறைய கலர்ஸ்லேயும் கார்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச காரு பிடிச்ச கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய வெரைட்டி ஆஃப் கார்ஸ் வந்து ஸ்ரீ கோவை கார்ஸ் உங்களுக்காக அவைலபிள் இருக்குது. நம்ம முதலே பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சஃபாரி 7 சீட்டர்லேருந்து எல்லா வகையான கார்ஸுமே ஸ்ரீ கோவை கார்ஸில் உங்களுக்காகவே அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நேரில் வாங்க, மெக்கானிக் கூட செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கார் அந்த ரோ ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாகவே ஹேட்ச் பேக் தாங்க, லோ பட்ஜெட் கொண்டு வந்திருக்காங்க. அழகாக எடுத்துக்கலாங்க. அண்ணா என்னண்ணா ரொம்ப வெயிலாக இருக்குது, இவ்வளோ கார் மொத்தமாக சொல்லிட்டீங்க நீங்கள் பாட்டுக்கு.
ஆமாண்ணா, இப்போ அந்த வெயிலுக்காக வேண்டி தான் நம்ம காருக்குள்ளே உட்காந்துருக்குறோம்.
மக்களே பார்த்தீங்கன்னா இந்த வெயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து நிறைய கார் இந்த வீடியோ அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா காருமே ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா டேரெக்டாக கால் பண்ணி கீழே நம்பர் கொடுத்து கால் பண்ணுங்கள். நான் லோன்ஸ் மறுபடியும் சொல்லியிருக்கேன், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி தர முடியுங்க.
ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக 2014க்கு மேலே வந்து எல்லா வண்டிகளுக்கும் தமிழ்நாடு முழுவதும் நம்ம லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே
அதுக்கு கீழே உள்ள மாடல்ஸ்க்கு லோக்கல் ஃபைனான்ஸு நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுத்துலாங்க. எல்லா வண்டிக்கும் நம்ம லோன் கண்டிப்பாக 100% நம்ம பண்ண முடியும்.
ஓகே
கண்டிப்பாக கஸ்டமர் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி லோக்கல் ஃபைனான்ஸ் ஆகட்டும் எதில் வேணால் நம்ம பண்ணிக்கலாங்க. அது பிரச்சனையே கிடையாது.
ஓகே,
கஸ்டமரோட பேப்பர்ஸ் பொறுத்து நமக்கு லோன் எலிஜிபிலிட்டி வரும். ஆனால் மேக்ஸிமம் புஷ் பண்ணி பண்ணி கொடுத்துலாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சூப்பர்ண்ணா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரொஃபைல் இருந்ததுன்னா 0 டவுன் பேமெண்ட் கார்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது, நிறைய வண்டிகள் அந்த மாதிரி இருக்குது.
நம்மள்ட்ட நம்ம சொல்லியிருக்கோம் நம்ம ஆல்ரெடி
2014 அண்ட் எபோவ் மாடல்ஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில வெஹிக்கிள்ஸ் இருக்குதுங்க. பேப்பர்ஸ் மட்டும் கொடுத்தா போதும், நீங்கள் பணமே கொடுக்க வேண்டியதில்லை.
0 டவுன் 1 ரூபா கொடுக்க வேண்டியதில்லை.
1 ரூபா கொடுக்க வேண்டியதில்லை.
சூப்பர்.
எக்ஸ்ட்ரா கூட லோன் கிடைச்சா வாங்கி கஸ்டமர் செலவுக்கு கூட இப்போ பாருங்கள், இந்த ஏப்ரல் மேல வந்து லீவு, ஸ்கூல் லீவு.
ஓகே, ஆமாம்,
அந்த மாதிரி பேப்பர்ஸ் கொடுங்க. எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு செலவு கூட காசு கொடுத்து அனுப்புகிறோம். நீங்கள் பெட்ரோல் போட்டு ஜாலியாக டூர் போயிட்டு வாங்க,
கார் வாங்க. அதான் சொல்ல வந்த டூரு நீங்கள் போய்க்கலாம். இந்த வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி ஹாயாக நாங்கள் உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா?
போய்க்கலாம்.
இந்த மாதிரி நீங்களும் வந்து அழகாக ஃபேமிலியாக டூர் போய்க்கலாம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குன்னா, இதில் என்னென்னா இந்த மாதம் வந்து புக் பண்ணுற கஸ்டமருக்கு வந்து கொடைக்கானல் டூர் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோங்க.
ஆமாம், ஓகே
அதில் 4 பேக்கேஜ் இருக்குது. 4ல் ஒரு பேக்கேஜ் வந்து எலிஜிபிள் ஆகும். இன்னும் அடிஷ்னலாக வந்து ஏதோ ஒரு பேக்கேஜ் நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் அது அடிஷ்னல், அது உங்களோட சௌரியம் தான்.
ஓகே,
ஒரு பேக்கேஜ் நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுக்கலாங்க.
சூப்பர். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஆஃபர் இருக்குது.
ஒரு பேக்கேஜ். ஆமாம், இந்த ஆஃபர் இருக்குது.
ஓகே,
கொடைக்கானல் சம்மர் வெக்கேஷன் ட்ரிப்புக்கு வேண்டி இந்த வாட்டி யார் கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட புக்கிங் பண்ணி வண்டி எடுக்கிறாங்களோ ஒவ்வொரு கஸ்டமருக்கும் வந்து கொடைக்கானல் டூருக்கு உண்டான அந்த பேக்கேஜ் வந்து நம்ம வந்து காம்போவாக நம்ம ஆஃபராக பண்ணித்தரோம்.
சூப்பர்ண்ணா. ஸ்பாட் புக்கிங் பண்ணவங்களுக்கு அந்த ஆஃபர்.
ஸ்பாட் புக்கிங். ஆமாம் ஆமாம்.
சூப்பர் மக்களே, யூஸ் பண்ணிக்கிங்க. நேரில் வந்து பாருங்கள், மெக்கானிக் கொண்டு செக் பண்ணுங்கள், ஸ்பாட் புக்கிங் பண்ணுங்கள். கொடைக்கானலுக்கான டூருக்கான பேக்கேஜ் வெல்லுங்க.
கார் எடுங்க, சில்லுன்னு ஏசி போட்டுக்குங்க.
ஆமாம்,
ஒரு 5 பேர் 7 பேர் 7 சீட்டராக இருந்தாலும் 7 சீட்டர் எடுத்துக்கங்க. வெயில் இல்லாமல் அழகாக ஒரு டூர் போயிட்டு வாங்க.
சூப்பர்ண்ணா. மக்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க நம்ம சேனலில். அடுத்த டபுள் இன்னும் பயங்கரமான நல்ல நல்ல அப்டேட்டில் இருக்குது. ஆனால் நிறைய கார்க்குள்ளே கொண்டு வந்துட்டே இருக்காங்க. மீண்டும் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்ண்ணா.